நமஸ்காரம்
Don't say நமஸ்காரம் என்றால் say good morning.
Sir. ஒரு வித்தியாசமான கேஸ நீங்க கொஞ்சம் நாசூக்கா ஹேண்டில் பண்ணணும்.
Come to the point.
அதாவது சார், ஒரு பொண்ணுக்கு ரிசப்ஷன் ஆகியும் இன்னும் கல்யாணம் நடக்கல.
தாலி வாங்கலையா?
இல்ல இல்ல,
ஐயர் வரலையா? இந்த மாலை பூ மாலை இதெல்லாம் வாங்கலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
பின்ன ஏன் சார் கல்யாணம் நடக்கல?
வரதட்சணை கொடுமை சார். அந்த விஷயம் வெளியில தெரியாம மூடி மறைக்கிறாங்க. என்ன எழுத போறீங்க?
என்னையா கேள்வி இது? கேஸ் எழுதுவேன். அந்த கேஸ நாங்களே டீல் பண்ண முடியுமா இல்ல டௌரிசலுக்கு அனுப்பணுமான்னு முடிவு செய்வோம்.
இப்போ நீங்க கேஸ் எழுதினா அந்த மாமியாரையும் அந்த மாப்பிளையும் கூப்பிட்டு விசாரிப்பீங்க இல்லையா?
Sure sure.
அப்படி விசாரிச்சா அந்த பொண்ணு எதிர்காலத்துல அந்த குடும்பத்துல போய் எப்படி வாழும்?
பின்ன என்ன என்னையா பண்ண சொல்றீங்க?
அப்படி கேளுங்க. நீங்க கேஸ் எழுதக்கூடாது. ஆனா கேஸ் எழுதினா என்ன ஆக்ஷன் எடுப்பீங்களோ அந்த ஆக்ஷன் எடுக்கணும். அவங்கள இங்க கூப்பிட்டு விசாரிக்க கூடாது. ஆனா எப்ப கூப்பிட்டு விசாரிப்பீங்களோன்னு அவங்கள பயப்பட வைக்கணும். அவங்க வீட்டுக்கு போய் நீங்க பேசணும், மிரட்டக்கூடாது. ஆனா மிரட்டினா எந்த அளவுக்கு பயப்படுவாங்களோ அந்த அளவுக்கு பயப்பட வைக்கணும். கடைசியா இந்த விஷயத்தை யார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொன்னாங்கன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது. ஆனா யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு அவங்கள நினைக்க வைக்கணும்.
இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது குழப்பம் இருக்கா?
இப்போதைக்கு இவ்வளவுதான்.
எனக்கு 3 பொண்ணுங்க. இந்த போலீஸ் வேலையே போனாலும் பரவாயில்லை, ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போயிருக்குன்னு சொல்றீங்க. நீங்க பொண்ணோட அப்பா, அழா குறையா கெஞ்சுறீங்க. உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்யறேன் சார்.
மன்னிக்கணும், நான் பொண்ணோட அப்பா இல்ல, பையனோட பெரியப்பா. இது பாருங்க, அது மட்டுமல்ல, இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த விஷயம் பொண்ணுக்கும் தெரியக்கூடாது, பையனோட அம்மாவுக்கும் தெரியக்கூடாது, பையனுக்கும் தெரியக்கூடாது, பொண்ணோட அம்மாவுக்கும் தெரியக்கூடாது, பையனோட அப்பாவுக்கும் தெரியக்கூடாது, பொண்ணோட அண்ணனுக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா பையனோட மாமாவுக்கு தெரியக்கூடாது.
மறுபடியும் குழப்பறீங்களே சார். அந்த 2 பேர் விலாசத்தை கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். சார், முத்தூர் நிஷா பேகம் தெருவுல தானே பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்க?
இல்ல, பொண்ணு வீட்டுக்காரங்க இருக்காங்க.
அருணாசல ஆசாரி தெருவுல தானே பொண்ணு வீட்டுக்காரங்க இருக்காங்க?
இல்ல, பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்க.
நீங்க பொண்ணுக்கு பெரியப்பா தானே?
பையனுக்கு தான் பெரியப்பா.
பையனோட அம்மா தானே ஒரு விதவை?
இல்ல சார், பொண்ணோட அம்மா தான் ஒரு உதவ.
பொண்ணுக்கு ஒரு தாய் மாமன் உண்டு இல்லையா?
இல்ல சார், பையனுக்கு தான் ஒரு தாய் மாமா இருக்கான்.
சார், முத்தூர் நிஷா பேகம் தெருவுல தானே புள்ள வீடு இருக்கு?
இல்ல சார், அருணாச்சல ஆச்சாரத்துல தான் பிள்ளை வீடு இருக்கு. முத்துரங்கசாமிக்கும் சீட்டா பொண்ணு வீடு தான் சார் இருக்கு.
சார், நான் இப்ப பொண்ணு வீட்டுல போய் தானே மிரட்டணும்.
இல்ல சார், பிள்ளை வீட்டுக்கு தான் நீங்க போய் பயமுறுத்தணும்.
சார், என்ன விட்டுருங்க சார், நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன ரொம்ப குழப்புறீங்க.
வாங்க தம்பி வாங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயமா? இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறவன் நானு. விஷயம் இருந்தாதான் வரணுமா? உமா கவலைகளை மறக்க வேண்டாமா? நான் அப்படியே ஜாலியா கொஞ்ச நேரம் சதர்ன் ரயில்வேஸ், சென்ட்ரல் ரயில்வேஸ் இத பத்தி எல்லாம் பேசிட்டு போலான்னு வந்தேன். உமா இருந்தா கூப்பிடுங்களேன். இந்த ஐசிஎஃப்ல ரயில் பெட்டிகளை எல்லாம் எப்படி தயார் பண்றாங்கன்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஏமா, ரயில் பெட்டி எப்படி செய்யறாங்கன்னு சொல்லக்கூடிய மனநிலைமையில நான் இருக்கேன். என்னால வர முடியாது.
வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாரம்மா, நான் என்ன சொல்லுவேன்?
சதன் ரயில்வேல நல்ல தண்டவாளமா பார்த்து போய் விழ சொல்லு.
வசதியானவங்கன்னு சொன்னாரே, வீட்டை பார்த்தா பாடாவதியா இருக்கு. இந்த கம்மநாட்டி தான் கல்யாண பையனா? கிழிச்சிடுறேன். இந்த வீட்டுல இருந்து ஒரு வயசு பையன் இந்தியாவோட ராணுவ ரகசியங்களை அயல் நாட்டுக்கு விற்கிறதா எங்களுக்கு ராவ் மூலமா தகவல் வந்திருக்கு. அது நீதானே?
யார் சார் அந்த ராவ்?
இந்திய நாட்டு உளவு நிறுவனம்.
அது ராவ் இல்ல, ரா. RAW raw. R for reservation, A for accommodation, W for waiting list. RAW ரா. எங்க ஒரு தடவை சொல்லு தம்பி. ரா ரா ரா.
பேசாதே. நீ என்ன புலவர் நன்னனா? மேலூர் பாலத்துக்கு வெடிகுண்டு வச்சது நீ தானடா?
மேலூர் பாலமா? அது ஏற்கனவே வெடிகுண்டு வச்சு உடைக்கிற ஸ்டேஜ்ல தானே இருந்துச்சு. வச்சுட்டாங்களா? Very good, very good.
பேசாதே. அவர் கொடுத்த லிஸ்ட்ல இந்த வீட்டுல ஒரு விதவ அம்மாவும் வயசு பொண்ணும் கிடையாதே. அப்ப இவங்க யாரா இருக்கும்? யாரா இவங்க?
அவங்க ரெண்டு பேரும்.
பேசாதே. யார் இவங்க?
நான் அவங்க ரெண்டு பேருக்கும்
பேசாதே. யார் இவங்க?
அந்த பொண்ணு அம்மா எனக்கு.
பேசாதே. யார் இவங்க? நம்ம நாட்டு சாமி சிலைகளை வெளிநாடுகளுக்கு கடத்துறது மூலமா எத்தனை டாலர் சம்பாரிச்சு வச்சிருக்க? அதை எந்த சுவிட்சி பேங்க்ல போட்டு வச்சிருக்க?
ஜுட்ஜ் பேங்கா? அது ஜுட்ஜ் இல்ல, Swiss bank. சு we is Swiss bank. எங்க ஒரு சொல்லு பாப்போம். ஜுட்ஜ்.
பாடமாட நடத்துற? பேசாதே. யார் இவங்க?
என்ன சார் எழவு கொட்டுறீங்க? கேள்வி கேக்குறீங்க, ஆனா பதில் சொல்ல வர மாட்டேங்கிறீங்க.
பேசாதே. யார் இவங்க?
ஹலோ மன்மதா,
ஹை சார், யாரு உங்க கூட ரயில்வேல அடண்டரா வேலை செய்றாரா? அடண்டர் குச்சி இருக்கு சார்.
கல்யாணம் ஆகாம 40 வயசுல ஒரு மாமன் இருக்கிறதா சொன்னாரே, அது இவன் தானா? இவனுக்கு 80 வயசானாலும் கல்யாணம் நடக்காது. யார பாத்திர அட்டண்டரான்னு? நான் ஹை லெவல் போலீஸ் ஆபீசர், மெக்கானிக்கல்.
கிரிமினலா சிவிலா? ஓஹோ, என்னது
ஹைதராபாத் எங்கடா? ஹைதராபாத் எங்கே
அது ஆந்திரால இருக்கு சார்.
இருக்கு? இல்ல இருந்தது, இப்ப காணும்.
ஐயோ, ஹைதராபாத் காணாமா? ஏன் சார் டிவில காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு போடுவீங்களே, போட்டோ போட்டு அது போட்டீங்களா?
அங்க ரயில்வே ஸ்டேஷன் கூட காணாம போயிருச்சா?
என்ன தெரியாத மாதிரி கேக்குற? ரெண்டு பேரும் சேர்ந்து ஹைதராபாத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க? Where is Hyderabad?
Sir அது செகந்திராபாத் பக்கத்துல இருக்கும் சார், போய் தேடி பாருங்க சார்.
ஹைதராபாத் அவ்வளவு ஈஸியா மறைக்க முடியாத.
ஏன்
எங்க இருந்து பார்த்தாலும் சார்மினார் தெரியுமேப்பா.
தேடி வார். டேய், நான் எதுக்கு போய் ஜான்சிகா கூட்டிட்டு வந்துட்டுமா ஹைதராபாத் காணோம்னு?
போ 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 போ.
ஜான்சிகா,
யார் அந்த ஜான்சி அக்கா? கரெக்ட், அவதான் அந்த அராஜக அம்மாவா? போற தடியனுக்கு அக்கா, நிக்கிற தடியனுக்கு அம்மா. வரட்டும், கிழிச்சிடுறேன்.
உங்க தம்பி திருச்சியில ஏதோ பெரிய லெவல்ல தப்பு பண்ணிருக்கான்.
என்ன வளர்ற?
போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொதிச்சு போயிருக்கு.
என்ன விஷயம் சொல்லு.
ஹை லெவல் விசாரணை நடக்குது. கொஞ்சம் தாமதிச்சீங்க உங்க தம்பியை உடைச்சு நொறுக்கி மூட்டை கட்டி உங்ககிட்ட அனுப்பிச்சுவாங்க.
விஷயம் என்ன நீ கரெக்டா சொல்லனா இப்ப நான் உன்னை அடிச்சு நொறுக்கி மூட்டை கட்டில விஷயத்தை சொல்லு.
Your brother condition serious, my condition critical. You start immediately.
TV தம்பி, அக்கா வந்துட்டேன். Yes, what's the problem?
யார் நீ?
Shut up.
What?
I said வாய மூடு.
How?
இப்படி
Yes, correct.
சொல்றது நல்லா கேளு. நான் Jawahar Nagar ladies club president Jhansi பேசும்போது யார் குறுக்க பேசினாலும் எனக்கு பிடிக்காது.
நான் ஒரு போலீஸ்.
Shut up. நீ போலீஸ் அந்த எனக்கு என்ன? You think you are a big DGP? I care to hoots. I give respect only to the president of this country. ஆமா, என்னமோ ரான்னா சொல்லி பயமுறுத்தினியா? எனக்கு ராவையே தெரியும். எந்த Rao? Mister Narasimha Rao, prime minister of India. பேசணுமா? ஹாட்லைன்ல போன் போட்டு கொடுக்கட்டா? அப்புறம் என்னது ஹைதராபாத் என்னமோ சொன்னியாமே? హైదరాబాద్కి నీకు ఏంటయ్యా సంబంధం? నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసా అసలు? ఆయనకి హైదరాబాద్కి సంబంధం ఉంది. నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసా? గవర్నర్, తమిళనాడు గవర్నర్ నాకు తెలుసు. నీకు తెలుసంటే నా తర ఇద్దరు వెళ్ళి మాట్లాడదాం. ஏய், உன் பேர் என்ன? கையெடு நம்பர் பார்க்கணும். மூஞ்ச மூடாத, சரியா? மூஞ்ச எதுக்கு மூஞ்ச மூடுற? He's a bogus man. இவன் போலீஸ்ல திருடன். ஆம்பளைங்க ரெண்டு பேரும் புடிங்க.
மச்சான்,
மச்சானா?
ஐயோ, நீ ஆம்பளை தான்.
விடாதே, புடி இவனை. ஹைதராபாத் எங்கன்னு கேட்டேன்.
ஓடாத, நில்றா டேய்.
என்னடா ஹைதராபாத் உனக்கு வேண்டி கிடக்கு?
என்ன ஓடி பிடிச்சு விளையாடுறீங்க?
திருடன் போலீஸ் விளையாட்டுன்னு சொல்றது.
ஏய், எங்க காணோம்?
ஆமா,
மலை ஏறும்.
புடி, புடி இவனை.
டேய்,
தள்ளிக்கோ. ஏய், ஓடாதடா டேய்.
நீ No, no, no. I just don't like her. What does she think herself? அவ பெரிய ராணி நினைச்சிட்டாளா? பயப்படு, குறுக்க வராதே. எனக்கு டென்ஷன் ஏறிக்கிட்டே இருக்கு. நான் என்ன செய்வேன் தெரியாது. இந்த ஜவஹர் நகர் லேடிஸ் கிளப் ஜான்சி நினைச்சான்னா தள்ளு. எனக்கு இந்த பாலுவால தேவையில்லாத டென்ஷன். என்ன செய்வேன் நான்? ஏன் என் பின்னாடி வந்துட்டு இருக்க நீ?
நீங்க ஏன் முன்னால போறீங்க?
நான் முன்னாடி அவ என்னடா கான்ஸ்டபிள் அமிச்சு என் தம்பி கலாட்டா பண்றாளா?
எவ?
அந்த ராட்சஸ் தான்.
ஓஹோ.
டேய், அவ அல்படா. அவ லெவலுக்கு கான்ஸ்டபிள் தான் தெரியும், என் லெவலுக்கு எனக்கு கமிஷனரே தெரியும்.
அப்ப கூப்பிடுக்கா.
கூப்பிடுவாளு.
கமிஷனர்
முண்டா போன்ல கூப்பிடு.
கமிஷனர் நம்பர்
டயல் பண்ணு. 616257.
கரெக்ட்.
ஐயோ, 616257 என்னோட நம்பர் தான்.
ஓஹோ.
முண்டா, உன்னால எனக்கு டென்ஷன். இவ்வளவு நாள் வீட்டுக்கு வர என் நம்பர் கூட உனக்கு தெரியாது.
இந்தா இருக்கு 429944.
நீ தான்டா கண்ணா சமாஷ்டா ராஜா. Hey hey, Jawahar Nagar ladies club president Jhansi, நான் பேசணும்னு சொன்னேன்னு சொல்லு.
அடிக்குது.
ஆமா, போன் அடிக்கும்.
ஹலோ, போலீஸ் கமிஷனர் ஆபீஸா?
என்ன?
கார்பரேஷன் கமிஷனர் ஆபீஸாமே
பரவாயில்ல, ஒரு காலை வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம வீட்டு கக்கூஸ் தான் அடைச்சிருக்குதே. மூங்கில் பத்தியோட ஆள் அனுப்ப சொல்லு.
சார்? முங்கில் பத்தியோட.
அடே, நீ எதிர் வீட்டுல இருந்து வந்து எனக்கு டென்ஷன் கொடுக்குற, அவன் திருச்சியில இருந்து வந்து எனக்கு டென்ஷன் கொடுக்குறாடா.
யக்கா.
நீங்க ரெண்டு பேரும் வாங்கடா, நானே போன் பண்ணிக்கிறேன் போங்கடா. உங்களால எனக்கு tension, double tension.
Telex Pandian here.
Telex பாண்டியனா?
ஆமா,
அது என்ன சார் டெலெக்ஸ் பாண்டியன், டெலிகிராம் பாண்டியன் ஒரு பேரு?
நீங்க அலெக்ஸ் பாண்டியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அலெக்ஸ் பாண்டியனா? அது யாரு சார் அலெக்ஸ் பாண்டியன்?
அலெக்ஸ் பாண்டியன் பேரை சொன்னா வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தை ஒரு கையால தம் வாய பொத்திக்கிட்டு இன்னொரு கையால அம்மாவோட வாய பொத்தும்.
ஐயோ, சரி சரி, உங்க பேரை கேட்டா?
இந்த டெலிக்ஸ் பாண்டியன் பேரை சொன்னா அம்மா ஒரு கையால தன்னோட வாய பொத்திக்கிட்டு இன்னொரு கையால வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தையோட வாய பொத்துவா.
அதான் சரி சரின்னு சொல்லிட்டேன்ல. Mister Telex Pandian, mister Alex Pandian உங்களுக்கு என்ன உறவு?
உறவு. அவர் என் மானசீக குரு. அவருக்கு இருக்கிற லட்சக்கணக்கான சிஷ்யங்களை நான் மொத சிஷியன். உங்களுடைய கேச விளக்கமா சொல்.